வணக்கம்.
வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு அனைவரும் சந்திக்கிறோம். சில பல வேலை நிமித்தமாக அப்படி சொல்லிட முடியாது. என்ன வேலையா இருந்தாலுமே நாங்கள் வீடியோ போடணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமா இருப்போம். இனிமே தொடர்ந்து வீடியோ வரும். இது நாள் வர வீடியோ வராததுக்கு வருந்துகிறோம்.
ஆமாம், என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நடக்குதுன்னா, உத்தரப்பிரதேசத்தில் நம்ம சாமியார் ஆட்சி செய்கிற உத்தரப்பிரதேசத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி கோரக்பூர் தொகுதி. அந்த தொகுதியில் அரசு ஊழியர்களை, அரசாங்க வேலையை ஒப்பந்த அடிப்படையில், அதாவது கான்ட்ராக்ட் பேஸில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இது இப்படி தொடர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா, ஏற்கனவே இப்படியான ஒரு தொடர்ச்சி இருக்குது. உத்தரப்பிரதேசம் ஏன் காவி ஆட்சியாக இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஒரு துறையை அப்படி ஒரு கையகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த துறை எதுன்னா காவல்துறை.
ரொம்ப முக்கியமான துறையாச்சே, 24 hours இயங்கக்கூடிய துறை.
முக்கியமான துறையில், ஆமாம், காக்கி சட்டை போர்வையில் காவி சட்டை உள்ள
சிறப்பு.
ஊடுருவி வச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள் காவலர் அப்படிங்கிற பேரில் இந்த சங்கி கூட்டத்தை எல்லாம் உள்ள இறக்கி வச்சிருக்காங்க. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் வந்து வெறுப்பு பிரச்சாரம், அதாவது இஸ்லாமியர்களை பார்த்தா வன்முறையை கையாளுறது, இது மாதிரியான பிரச்சனைக்கு காரணம் அடிப்படை என்னன்னா, காவலர்களே அங்கே வந்து காவி சட்டை போட்டுட்டு இருக்காங்க.
அதாவது எலெக்ஷன் அன்னைக்கு கூட ஒரு காவலர் வந்து ரோட்ல பிடிச்சி ஒரு இஸ்லாமியர் அடிக்கிறார்.
ஆமாம்.
ஏன்னா அவர் போராட்டங்கள்லாம் நடத்தக்கூடிய ஆள், அந்த ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்த கூட ஒரு அடிப்படை உரிமை கூட இல்லாத ஒரு ஏரியாவை அங்கே சுற்றி பரப்பி வச்சிருக்காங்க.
ம் ம் ஆமாம். இப்படியான சூழல்ல காக்கி சட்டைக்கு உள்ள காவி சட்டை உள்ள புகுந்து பொதுமக்களுக்கு எதிராக நடந்துக்கக்கூடிய இந்த ஆட்சி ஏற்கனவே அது அரசு வேலையாக இருக்கணும். அரசு வேலைன்னா அங்கே as per the government law அவங்க என்ன செய்யும்னா, இடஒதுக்கீடு பேஸில் எல்லாருக்கும் அந்த வேலையை பகிர்ந்து கொடுக்க வேண்டிய ஒரு திட்டம் இருக்கும். ஆனால் அது இல்லாமல் கான்ட்ராக்ட் அடிப்படையில் எடுக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, அவங்க நினைக்கிற ஆளை மட்டும்தான் அந்த பதவிக்குள்ளே வைப்பாங்க.
ஊழல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஊழல் அதிகமாக இருக்கும். 100 பேரை உள்ளே இறக்கிட்டு 200 பேருக்கு பில்லு போடலாம். என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
அடுத்த கான்ட்ராக்ட் உனக்கு கொடுக்கணுமா, இதே மாதிரி கொடு, 50 பேருக்கு போட்டு கொடு அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி இருக்கலாம். அப்புறம் பயிற்சி, போதிய பயிற்சி இருக்காது. மனிதநேயம் காவல்துறையில் வந்து, தமிழ்நாடு காவல்துறையில் அண்மையில் வந்து நிறைய பேருக்கு ஒரு 3500 பேருக்கு வந்து பணி கொடுத்தாங்க, அரசு வேலை. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய ஆட்சியில் இந்த 3500 பேருக்கு இன்னும் பயிற்சி இது கொடுத்தாங்க, ஒப்பந்தங்கிற வேலை நியமன ஆணை கொடுத்தாங்க. அது கொடுத்த உடனே அவர் சொன்னார், நீங்கள் குற்றங்களை நடக்காத அளவுக்கு தடுக்கணும், குற்றங்களே இல்லைங்கிறது தான் நம்மளுடைய ஆட்சிக்கு நல்ல பெயர், இப்படியெல்லாம் சொன்னார். அதுதான் ஒரு சிறந்த அரசாங்கத்துக்கு நல்லது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குதுன்னா, இப்படியான ஆட்கள், பஜ்ரங்கள், அந்த ஆர்எஸ்எஸோட அடிவருடியான இருக்கக்கூடிய அமைப்புகள், மாணவர்கள், ஏபிபி துறை, இது மாதிரியான இடத்துலேருந்து சங்கி கூட்டத்தை வந்து காவல்துறையில இறக்கி பொதுமக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வேலையை நாம் ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் பார்த்துருக்கோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோரக்பூரில் வட்டாட்சியருக்கு 35,000 சம்பளம்,
ஓகே.
இணை வட்டாட்சியருக்கு 30,000 சம்பளம், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அதாவது வருவாய் ஆய்வாளர் அவருக்கு 29,000 சம்பளம், அப்புறம் ஆஃபீஸ் அக்கௌண்டன்ட்டு அவருக்கு 26,000 சம்பளம். இந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் 2 பேர், அதோட அலுவலக அதாவது ஆஃபீஸ் அக்கௌண்டன்ட்டு 5 பேர்.
ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ல எவ்வளவு முக்கியமான போஸ்டிங் அதெல்லாம் வந்துட்டு
இந்த இடத்துக்கெல்லாம்
இடம் என்ன, சர்வே பார்க்கறது எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க.
இதுக்கு 9 பேர் பதவிக்கு, 9 பேர் பதவிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாவட்ட ஆட்சியாளருக்கு விண்ணப்பிக்கலாம், யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி அங்க ஒரு எக்ஸாம்லாம் கிடையாது கிடையாது.
ஆமாம், அது கிடையாது, விண்ணப்பிக்கலாம், தேர்ந்தெடுப்பாங்க, விண்ணப்பிச்சவங்கள்ட்ட தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்தவங்க யார், எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுத்தா அப்படின்னு நாங்கள் வெளியில சொல்ல மாட்டோம்.
விளங்கிரும்
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ஏன் உங்களை ரிஜெக்ட் பண்ணோம் அதுவும் வெளியில சொல்ல மாட்டோம்.
அப்படின்னு சொல்லக்கூடாது.
இப்போ அப்ளை பண்ணிட்டு எனக்கு பதவி வரும், எனக்கு வேலை வரும், நான் நல்லா, நான் தான் யூனிவர்சிட்டிலேயே அதிகமான மார்க்கு எழுதியிருக்கேன், நல்ல மாணவனாக வந்திருக்கேன்.
பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன், மார்க் எழுதிருக்கேன்.
ஆனால் உங்களை எடுக்கணும்னா உங்களுக்கே தெரியாது. எப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை உள்ள சாமியார் உள்ள நுழைக்கிறார் பாருங்க. இப்போ இவர் அங்கே தொடங்குறார். இதுக்கு மோடி அரசாங்கம் உடந்தையா இருக்கு. இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இது ஒன்றும் தவறு இல்லைன்னு ஏதாவது சங்கி நீதிபதி ஒருத்தன் சரியான முடிவு தான் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். உடனே மோடி அரசாங்கம் இதை இந்தியாவுக்குள்ள அமல்படுத்தணும்னு நினைக்கலாம்.
கண்டிப்பா
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்துல போய் முடியும்னா, நாடு முழுக்க மிகப்பெரிய கலவரத்துக்கு துணை போகும் அரசாங்க அமைப்புகளே.
மக்கள் புரட்சி வெடிக்கிறதுக்கு அரசாங்க அமைப்பு வந்து விதை போடுது. மக்கள் தான் கேள்வியா கேட்கணும். ஆனா நிதித்துறையும் அப்படி இல்லை. சந்திரசூட்ல இருந்து எல்லாருமே வந்து
எல்லாரும் வந்து அவாள் நீதிபதியா இருந்ததுனால அவாளுக்கு சாதகமான நீதி தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அண்மையில ஒரு இதோட ஒரு கொசு தகவல், ஒரு தகவலை சேர்த்து சொல்லிடுறேன்.
நல்லது.
பாலகுருசாமின்னு ஒருத்தர் இருந்தார்,
யார் அவரு?
அண்ணா யூனிவர்சிட்டியோட அவர் தான் வந்து வைஸ் சான்சலர். அந்த பாலகுருசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் தேர்வை கடவுளே நினைச்சாலும் நீக்க முடியாது.
இது எங்க கேள்விப்பட்ட பாருங்க, ஜாதிய கடவுளே நினைச்சாலும் நீக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்கு.
அப்படிதானே?
அதே குரல், ஆள்தான் வேற.
ஆமா. அது இப்போ என்ன நீட் தேர்வை கடவுளை எடுத்து வந்து வச்சாரு. எவ்வளவு பெரிய ஐயோக்கியத்தானே. அன்னைக்கு நீதிபதி அன்னைக்கு வந்து கடவுள் கிருஷ்ணர் தான் சொன்னாரு, அவரு தான் சாதியை உருவாக்குனாரு, அவரே நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
சமீபத்துல கூட ஒரு நடிகை அவங்களுடைய பொண்ணு ஜாதி பேர் இல்லாம கொண்டு வந்திருக்காங்க.
அது மாதிரி இந்த பாலகுருசாமி சொன்ன மாதிரி இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துக்கும் இப்படியே இவனுங்க வந்து ஸ்பிளிட்டாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துல வேற மாதிரி வேற மாதிரி உருட்டுவானுங்க. மொத்த உருட்டையும் ஒன்றா உருட்டுறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய உருட்டாக உருட்டும். அந்த உருட்டு எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சாதகம்? உருட்டுகள் அனைத்தும் யாருக்கு சாதகம்னா அவாள்களுக்கு மட்டுமே சாதகம். நமக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும்.
நாடு முன்னேற்றத்துக்கு இது வந்து பெரிய தடையா இருக்கும். அது மக்களுக்கு புரிய வைக்கணும்.
நல்ல வேலை இந்த உத்தரப்பிரதேசத்தில் சாமியார் பண்ண மாதிரி இங்கே பண்ண முடியாது, பண்ணலை. ஒருவேளை எடப்பாடி இருந்திருந்தா பண்ணியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
பண்ணிருப்பாரு.
அவர் ஏன்னா உங்களுக்கு பாகிஸ்தானில் இருக்கிறவங்க கூட இங்கே தேர்வு எழுதுனா டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் ஆகலாம், வேலை கொடுப்போம்னு சொன்னவர்ல இந்தியாவோட.
போஸ்ட் ஆஃபீஸ்ல ஃபுல்லா ஹிந்திக்காரெல்லாம் எப்படியா வந்தான், தமிழ்ல எழுதக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்ல அவன் எப்படி வந்தான் அப்படின்னு கேள்வி ஆயிடுச்சு அவங்க ஃபீல்ட்ல.
ஆமாம், அது ஆனா உன்னை எழுத படிக்க தெரியாதவங்களாம் தமிழில் 97 மார்க்கு 99 மார்க்கு எக்ஸாம் போட்டவங்கல்ல. ஆகையினால நல்ல வேளை எடப்பாடி இல்லை. இல்லைன்னா எடப்பாடியை ப்ரெஷர் பண்ணி இதெல்லாம் பண்ண வச்சுருப்பாங்க. தமிழ்நாடு பேர் மட்டும் தமிழ்நாடு இருக்கும், உள்ளே இருக்கிற வேலைக்கார அத்தனையும் சங்கியாக இருப்பாங்க. ஆகையினால இது மாதிரியான திட்டங்களை நம்ம வந்து எதிர்க்கணும். அது அங்கே ஆரம்பித்தாலும் எங்கே ஆரம்பித்தாலும் சரி எதிர்த்தே தீரணும். ஏன்னா இடஒதுக்கீடு ஆபத்து. ரொம்ப அடிமையிலும் அடிமையாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பேரிடியாக இருக்கும் இது மாதிரியான.
அங்க அவன் லாபத்தை பார்த்துட்டான்னா அது உடனே ஸ்ப்ளிட் பண்ண தான் பார்ப்பான் எல்லா இடத்துலையும்.
ஆமாம், ஆகையினால இந்த திட்டத்தை ஆரம்பத்திலே நம்ம வந்து முறியடிக்கணும். இது ஒரு தவறான முன்னுதாரணம்.
காவி அரசு சங்கி கும்பல் வந்துட்டு தேவையற்ற சட்டங்களை நாளுக்கு நாள் நிறைவேற்றிட்டே வராங்க. அதை வந்து மக்களிடையே மறக்கடிக்கிறதுக்காண்டி இந்த கடவுள் பேரை சொல்லிட்டு மத சம்பிரதாயம் பேரை சொல்லிட்டு நீதிபதிகளே சொல்ல வைக்கிறாங்க. ஸோ இதே தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காண்டி மக்கள் மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்து சட்டம்னா என்ன, அடுத்தடுத்த முன்னேற்றம்னா என்ன, மக்கள் முன்னேற்றம் எப்படி அடையுதாங்க, வெளிநாடுகளுக்கு நம்ம நாடுக்கு ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்குது அப்படிங்கிறத தெளிவோட புரிஞ்சா மட்டும்தான் இவங்க பண்ற அட்டூழியங்கள் அக்கிரமங்கள் வந்து தெளிவாக தெரிய வரும்.
ஆமாம்,
மக்களை வெளுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.